புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்று நிறைவேற்றிய பல திட்டங்களுள் மகத்தான திட்டமாக போற்றப்படுவது ஏழை குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டம். எம்.ஜி.ஆர் அவர்கள் தன் இளமை காலத்தில் வறுமையின் கொடுமையை அறிந்திருந்தார். எனவே தான் முதலமைச்சரான பின் பள்ளி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பற்றி எம்.ஜி.ஆர் அவர்கள் பெரிதும் அக்கறை காட்டினார். பள்ளிகளில் படிக்கும் ஏழை குழந்தைகள் பலர் சத்தான உணவு இன்றி மெலிந்தும் நோய்வாய்ப்பட்டும் இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார் எம்.ஜி.ஆர். ஏற்கனவே தமிழக பள்ளிகளில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. எம்.ஜி.ஆர் அத்திட்டத்தை ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று சத்துணவு திட்டம் என்ற பெயரில் பயனுள்ள திட்டமாக மாற்றினார். எம்.ஜி.ஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்திற்காக நூறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். முட்டை, காய்கறிகள் அதிகம் கலந்த சத்துள்ள உணவு ஐந்து முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதே சத்துணவு திட்டத்தின் குறிக்கோளாகும். இந்திய பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் என்பதை விட இன்றைய குழந்தைகளின் பசியும் ஆரோக்கியமும் அவசியம் என்பதை உணர்ந்தே சத்துணவு திட்டத்தை நான் அறிமுகப்படுத்தினேன் என்று சத்துணவு திட்டம் பற்றி எளிமையாக விளக்கம் அளித்தார் எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் அவர்கள் அறிமுகம் செய்த சத்துணவு திட்டத்தை உலகமே வியந்து பாராட்டியது. மேலை நாட்டு தலைவர்கள் மற்றும் மக்கள் தொண்டு அமைப்புகளும் இத்திட்டத்தால் ஈர்க்கப்பட்டனர். ஏழை குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பற்றி அக்கறை கொண்ட தலைவர் தமிழக முதல்வர் எம்.ஜி.ஆர் தான் என்று மேலை நாடுகள் எல்லாம் எம்.ஜி.ஆர் அவர்களை போற்றி பாராட்டின. எம்.ஜி.ஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக பதவி வகித்த போது தீட்டிய நல்ல பல திட்டங்களால் எம்.ஜி.ஆர் அவர்களை புரட்சித் தலைவர் என்று மக்கள் பாராட்டத் தொடங்கினர்.